ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. நம்ம நண்பர்கள் உறவினர்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி, பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா? ஏற்றலான்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சரி, ஏற்றலான்னா வீட்டில் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க சார், இந்த நேரத்தில் போய் நம்ம எப்படி சார் தீபம் ஏற்ற முடியும்? அப்போ பிரம்ம முகூர்த்தங்கிறத டைமும் என்ன குழப்பமாக இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. நிறைய நீங்கள் பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரம். இதில் இந்த சூரிய உதயத்தை பொறுத்து சின்ன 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 மாற்றம் இருக்கும். நான் பொதுவாக சொல்கிறது நாலரை டு ஆறு அப்படிங்கிறது. இந்த காலை நாலு முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரை பிரம்ம முகூர்த்தம். அந்த ஒன்றரை மணி நேரத்தை முகூர்த்தம்னா ஒன்றரை மணி நேரம் பிரம்மாவுடைய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மர்கள், பிரம்ம ரிஷிகள், தேவர்கள் இங்கே கீழே பூமிக்கு வரக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன வேண்டுதல் பண்ணுறோமோ, என்ன நினைக்கிறோமோ, என்ன வழிபாடு செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு பெரியவங்களால் வரையறுக்கப்பட்டதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணாலோ, மந்திர ஜபம் செய்தாலோ, பூஜைகள் செய்தாலோ அது பல மடங்கு பெருகும். ஸோ அந்த வகையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் தீபம் போடலாமா? தீபம் போட்டால் அது எங்கே போடணும் அப்படின்னா பூஜை அறையில் நம்ம போடணும். படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாலும் கூட நம்ம அறையில் போடலாம். ஒரே ஹாலாக இருக்குது, படுத்திருக்காங்க, தீபம் போடலாமான்னா போடக்கூடாது. அதாவது இப்போது எங்கள் வீட்டில் பூஜை ரூமே இல்லை சார், நாங்கள் பூஜை ரூம்ங்கிறது ஒரு செல்ஃப் மாதிரி வச்சுருக்கிறோம், அந்த ஹால் தான் எல்லாமே ஒரே ரூமு தான், படுக்கவும் அங்கேயே தான், பூஜைக்கும் அங்கேயே தான், கிச்சன் அதே தான், ஒரே சின்ன ரூமு தான் சார் அப்படின்னா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இப்போ கணவரோ வேறு யாராவது உங்கள் சகோதரரோ குழந்தைகளோ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினா தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னா, எந்த நேரத்திலாவதும் தூங்கி கொண்டு இருக்கும்போது தீபம் ஏற்றுவது தவறு. வீட்டில் யாராவது தூங்கிக்கிட்டு இருந்தால் அவங்க தூங்கி எந்திரிச்சு விழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். அப்போனா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த தீபம் ஏற்றுனா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்காது. ஒருவேளை நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அதனால பலன் உங்களுக்கு இல்லை. எப்போதுமே லட்சுமி வரும்போது, அதாவது ஸ்ரீதேவி வரும்போது மூதேவி இருக்கக்கூடாதும்பாங்க. நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே லட்சுமி கடாட்சமே நமக்கு கிடைக்காது. அப்படியே நம்ம தனி அறை இருக்குது, எங்கள் மாடியில் பூஜை ரூம் இருக்குது சார், தனி ரூமே இருக்குது எங்களுக்கு அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். தனி அறை இருக்கிறது, தனி மேலே மாடி இருக்குது, தனியாக பூஜை ரூம் வச்சுருக்கோம், இல்லை படுக்கறைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை சார் அப்படின்னா பண்ணலாம். படுக்கக்கூடிய அந்த இடமும் பூஜை செய்யக்கூடிய இடமும் ஒரே அறையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு சக்தி அதிகமாகும். சில பேர் வந்து தொடர்ந்து நாற்பத்தி நாள் ஏற்றுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அதுவும் தெற்க பார்த்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றலாம். ஆனால் தெற்க பார்த்து ஏற்றக்கூடாது, கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்து தான் ஏற்ற வேண்டும். எப்போவுமே தீபம் ஏற்றும் போது தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது. தெற்கு வந்து யமன் திசை, தென்புலத்தார் திசை அப்படின்னு சொல்லுவாங்க, இறந்தவர்களோட திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தெற்க பார்த்து தீபம் ஏற்றக்கூடாது, வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நம்ம தீபம் ஏற்றலாம். தெற்கு பார்த்த வீடுக்கு அவசியம் ஏற்றணும்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினா ரொம்ப விசேஷமானது. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. அவங்க தூங்காத அறை இருந்தால், இப்போ இந்த ரூமில் யாருமே தூங்கலை அப்படின்னா தாராளமாக அந்த அறையில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி கண்ணை மூடி ஒரு ஐந்து நிமிடம் உட்காந்து பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அந்த பிரார்த்தனை பல மடங்கு சக்தியாக பெருகும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி ஜெபம் பண்ணால் அந்த ஜெபத்துடைய ப பல மடங்கு, கோடி மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும் அந்த ஜெபம். அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றலாம். ஆனால் அதுக்கு சில விதிகள் இருக்கிறது, அதை கடைபிடிக்க வேண்டும். தீபம் ஏற்றி ஜெபம் பண்ண வேண்டும், தியானம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் என்னோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.